புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க AM house sales Trichy. Trichy Thuvakudi அருகில் வாழவந்தாங்கோட்டை ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். 1680 சதுரடி இடம். அதில் 12 சதுரத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். வாஸ்து பார்த்து தான் கட்டியிருக்காங்க. வீடு கட்டி 3 வருஷம்தான் ஆகுது. வீட்டுக்கு பக்கத்துலேயே காலி மனை 1000 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட இடமும் காலியாக இருக்குது. இதில் போர் இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது. ரெண்டு பெட்ரூமு. இந்த வீட்டோட விலையை பார்த்தீங்கன்னா 30 லட்சம் தான் வரும். லோனு கூட நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம். டாக்குமெண்டெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அவுட்டரில் நிற்கிறோம். என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரோம். இந்த வீட்டில் இருக்கிற ஹைட்டு பார்த்திங்கன்னா 8 அடி ஹைட்டில் தான் இந்த வீடு ரொம்ப உயர்த்தி கட்டியிருக்காங்க. அதுக்குன்னு ஒரு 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 திண்ணை மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க. அதில் தான் வந்து படி கொடுத்து மாடிக்கு போகிற மாதிரி. இந்த கதவு நிலையும் அழகான முறையில் தேக்கில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும் வீடு. இந்த வீடு கொஞ்சம் மெயினில் இருந்ததுன்னா இதோட பட்ஜெட்டு 50 லட்சம் போகும். உள்ளே இருக்கிறனால தான் இந்த ரேட்டு. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இந்த கதவு நிலையும் தேக்கிலே அழகான முறையில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது, அட்டாச்சு பாத்ரூமில் இருக்குது, மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது இந்த வீட்டில். நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகிறோம். ரைட் சைடில் கிச்சனு, அது பக்கத்துலேயே ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. இந்த ஹாலுக்கு பக்கத்தில் தான் இன்னொரு பெட்ரூம் வச்சுருக்காங்க. பின்பக்கம் கொல்லை பழக்கம் வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்திங்கன்னா 30 லட்சம் தான் சொல்கிறாங்க. சொந்தமாக மணலில் கட்டின வீடு இது. வீடு கட்டி 3 வருஷம் தான் ஆகுது. நம்ம வாங்கி ஒரு ஒரு ஃபுல்லாக ஒரு பெயிண்டிங் பண்ணால் அழகாக இருக்கும். இந்த வீடை இப்போ யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, வீட்டில் குடியிருக்கிறாங்க. ஹாலு, ஒரு கிச்சனு, ரெண்டு பெட்ரூமு, போர் இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது. தெற்கு பார்த்த வீடு, வாஸ்து பார்த்து கட்டின வீடு. காட்டூரில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தட்டு பாலத்தில் ஒரு அழகான வீடு 60 லட்சத்துக்கு இருக்குது. 1200 சதுரடி இடம், 1100 சதுரத்தில் அந்த வீடு. டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு. மெயின் ரோட்லேருந்து சுமாராக ஒரு 400 மீட்டர் தான் இருக்கும். வடக்கு பார்த்த வீடு 60 லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டு பெட்ரூமு, கார் நிறுத்த இடமும் இருக்குது. சூப்பரான வீடு காட்டூரில் மெயினில் இருக்குது. அதே போல் ஒரு 70 லட்சம் ரூபாய்க்கு சொந்தமாக மணலில் கட்டின வீடு, 4 வருஷம் ஆகுது. காட்டூர் பாப்பாக்குறிச்சி ரோடு, பாத்திமாத்து ரோடு, நாலாவது ரோடு இருக்குது. வடக்கு பார்த்த வீடு, அதுவும் ரெண்டு பெட்ரூமு, கார் நிறுத்த இடமும், காம்பவுண்டு சுவர், சூப்பராக இருக்கும் வீடு. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். காட்டூர் உள்ள வீடையும் பார்க்கலாம், இந்த வீடையும் பார்க்கலாம்.